அட தில்லாலங்கடி தில்லாலங்கடி தில்லாலக்கையிலே தக்க தில்லாலக்கையிலே. அட தில்லாலங்கடி பாட்டு பாடி வந்தடி பயிலே. அட தில்லாலங்கடி பாட்டு பாடி. அட 1 2 அட 1 2 3 4 6 6 நம்பர் 6 நம்பர் பேசுறோம். ஓத்த கஞ்சால் குத்துட்டா. அவன் 6 நம்பர் பேசணும். ஓத்த கஞ்சால். ஓ ஆத்தூர் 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 டவுனுக்குள்ள காலம் மேகப்பட்டோம். எல்லாரும் கூடு வர கூட்டம். என்ன கேட்டா ஓடுவாங்க ஓடுவா. ஆனா திருவிழா.
ஏ அண்ணா, அச்சா
அச்சா ஒச்சா கச்சா.
ஹச்சா ஒச்சா கச்சா
ஒச்சா கச்சா. அச்சா ஒச்சா கச்சா. நீ சொல்ற.
அந்த படியா அச்சா. ஓ தெரிஞ்சுட்டா.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா இந்த பாத்து என்ன பாச?
திடம் திடம் பேச
இந்த பாச சொன்னா
இவன் அதுக்குதான் ஒண்ணு போடா போடா. ரொம்ப நேரம் வந்தோம்ல. என்ன சொல்றீங்க? அடுத்த மணியே
அவன் நோப்பட கொலையா.
என்னத்த பாவம்?
ஏய் கம்முடா போடா.
ஏய் அண்ணா, ஓய் ஏய் அண்ணன் தம்பி,
ஏடா தம்பி, நாமளாம் அண்ணன் தம்பி அதை தானே சொல்றேன். அண்ணன் தம்பி ஓத்தா பிளாட்பாரம் நம்மளை பத்தி தெரியாத வாயாளி ஒக்காளி அம்மாலேயே கெடுப்போம், அக்காளுக்கு பிள்ளைய கொடுப்போம், எவனும் ஊம்ப முடியாது.
ஏண்டா தெரியாது. கெடுப்போம் கொடுப்போம்.
ஓய் டேய் பத்தா பண்ணிக்கிறியா இந்த ஓப்பூர் கூட்டு
ஏய் சரி, அதெல்லாம் சரிதான். வேப்பூர் கூட்டுரோடு, வேப்பூர் கூட்டுரோடு.
நான் எதை வேணாலும் சொல்லுவேன், எவன் புடுத்த முடியும். நல்லவனுக்கு பிறந்ததான் நல்ல வார்த்தை பேசுவான்.
பேசுவோம்.
நாமளாம் உம்மா கண்டவனுக்கு பிறந்தவன், நான் கண்டவனுக்கு பிறந்ததான்.
நீ கண்டருக்கு போற.
டேய் வேப்பூர் கூட்டு ரோட்ல நாம ரெண்டு பேரும் ஒத்தா சுவிஸ்ட் ஓடுக்குள்ள பூந்து,
ஏய் கூட்டுரோட்ல. ஆமா. ஏய் ஒழுங்கா சொல்றேன் என்ன?
அதான் சுவிஸ்ட் ஓடு, சுவிஸ்ட் ஓடுக்குள்ள பூந்து ஓயா மித்திர தரமாட்டேன்னா ஒட்டவங்க மக்கள்
பூந்து. ஆமா, அத ஒரே சொல்லுவேன்.
ஓயால பெரிய கண்ணாடி புடுத்துறான். டேய் நம்மளை பத்தி யாருன்னு தெரியல, எங்கெங்க நம்ம திருட போனா?
ஓ தெரியல. ஏண்டா இப்ப ஒரு வாரமா நம்ம திருடு பண்ணிக்கல.
ஆமா.
நீ மழை எங்க திருட போன?
ஆடா ஏண்டா திருடு பிடிக்கல, எங்க போறேன்னு கேக்குறேன்.
ஏய் ஆமா, எங்க போற?
அட பாத்தாக்கி பாத்தாக்கி கிட்டாக்கி. அட பாத்தாக்கி பத்து பாப்பா பாப்பா வீடுடா. அட பாப்பா வீட்டுல பூந்து பார்த்தா பஞ்சாங்கம் போட்டா போயா பிளாட்பாரம்.
ஏய் என்ன எங்கடா போன?
பெரம்பூலூர் போற வழி அத்தான சொல்றேன், பெரம்பூலூர் போற வழி.
ஏய் பெரம்பலூர் போற வழியில. போற வையி பெரம்பலூர் பேசுவ.
ஏய் நான் அகராதி தான் பேசுவேன், நான் வந்த வேலை அப்படி.
ஆமா ஆமா.
ஊர்ல உதவாங்கணும் ஓய அத்தைய வேலை.
ஏய் வந்தனா உள்ள சொறி விடுவான்.
வாதாங்கி பத்து மணி நான் பொண்ணு கட்டின ஊரு, பொண்ணு கட்டின ஊரு.
பொண்ணு கட்டின ஊரு.
தினைக்கு அந்த பஸ்ல போறது எல்லாம் பெரிய பெரிய பில்டிங் கட்டிருக்காங்க.
பெரிய பெரிய பில்டிங்.
பில்டிங் வாயா பண்ணிக்கிறேன். கிழக்கு இருக்கிற பூரா வெளிநாடு போய் பணம் சம்பாரிச்சு வீடு கட்டுறான். மேற்கு இருக்கிறவங்க சோத்துக்கு சுண்ணி உம்புறான்.
ஆமா ஆமா.
மொத்த பிளாட்பாரம் இதுல ரெண்டு ஓட்டு கொள்ளையடிச்சோம்னா கொண்டுட்டு போய் நாமளும் பெத்தநாயக்கபுரத்துல ஒரு பில்டிங் கட்டி போடலாம் அப்படின்னு போனேன்.
ஓ ரெண்டு வீடு ஒரு பெரிய பில்டிங் கட்டிடலாம்
ஓடுற பஸ்ல அப்படியே குதிச்சு டபக்குதான் குதிச்சு இந்த மெத்தட்ல திருட போறோம்னா இங்க நம்ம போக கூடாது, முன்னாடி கூரை விட்டுல அங்கதான் போய் படுத்துக்கிட்டேன்.
போக கூடாது. கூரை வீட்டுல ஏண்டா போன நேரம் உள்ள பூந்து திருட வேண்டியது தானே?
என்ன அம்மா இருக்கு அந்த வீட்டுக்கு என்ன நினைப்போம், இந்த வீட்டுல உக்காந்தோம்னா ஓ இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் நடக்குது அத்தான் அங்க உக்காந்துருக்கிறான் அப்படின்னு அவன் நினைச்சுக்குவான்.
யா என்ன ஓ மூளை என்ன மூளைடா என்ன?
என் மூளை பண்ணி மூடுறான். பத்தா நைட்டு 12 மணி ஆச்சு. எல்லாம் ஊரெல்லாம் தூங்குது, நம்ம வேலையை பார்க்கணுமே அப்படின்னு எடுத்த என் கண்ணை போட
ஏய் கண்ணக்கோல்
அத்தனை கண்ணை கொள்றான் செவுத்து ஓட்ட போடுவேன். அந்த கண்ணை கோலை எடுத்தேன்.
எடுக்க
முட்டங்கம்மா வீட்டுக்குள்ள ஒரே ஓட்டை தான் போட்டுட்டேன். ஆனா என் கோல் கொஞ்சம் முன்னே எடுத்துக்கிட்டேன். ரெண்டு செங்கல் நீட்டி நின்னுச்சு. விட்டு ஓட்ட போட்டு போறேன்.
சும்மா விட்டா
முன்னையா இருக்கும் செங்கல் நீட்டிச்சேன். உங்க ஐயா இதெல்லாம் நமக்கு என்ன தூச முட்டங்கம்மா சொல்றவானா அடிச்சம்பாரு பெல்ட் செவரு மட்டுமா கூட செங்கல் பேத்துட்டு போய் போய் அந்த குதிச்சேன்.
ஆமா சொல்றவானா எவரே பேத்துட்டு போயிருக்கோம்.
குதிச்சு உள்ள போனா பெரிய ஊம்பு, அத்தனை ரூம்பு.
பெரிய ரூம்பு.
அந்த ரூமுக்கு முன்னாடி வாட்ச்மேனுக்கு பதிலா கெல்ட்டு தேவடியா முட்டை போட்டுருக்காங்க. இந்த கிழவி விட அவன் என்ன பண்ணுவ, விடிய விடிய தூக்க வராத இந்த வெத்தலை போட்டு லொடுக்கு புடுக்கு லொடுக்கு புடுக்கு பாடுறேன், இவன் நம்மள காவல் போடுவேன் அப்படின்னு கிழவி போட்டா அந்த கிழவி எப்படி தூக்குறா?
கேள்வி ஆமா. எப்படி
அப்படி தூங்குறா. அப்படி தேவடியா முட்டை உன்னை பார்க்க நான் வந்தேன்.
வந்த
உங்க அம்மா வச்சேன் குறவுல கால அப்படியே ஒரே கிருக்கு.
ஒட்டா சொல்லிட்டு
அவ உயிரோட்ட போனா உங்க ஐயா போட்டான் அவளை உள்ள போட்டேன்.
அப்பே பாட கட்டிருக்க வேண்டியதுதான்.
அப்படியே உள்ள போனா டேஞ்சர் பல்பு அபாய போல்டு. ஓஹோ ஊர்ல இருக்கிற திரு மக்காலாளி பணக்காரன் பூரா இந்த அபாய பல்பு போட்டுட்டா நாங்கெல்லாம் உங்க பயந்துட்டு ஓடி போடுமா?
போட்டுட்டா ஓடிவிடுமா?
ஓடுற கரண்ட் பிடிச்சி உங்க பாக்கெட்ல விடுறோம். நானு இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளா?
ஆமா ஆமா. உனக்கு கரண்ட்லாம் ஒண்ணும் பண்ணாதராப்பா.
பிளாட்ஃபார்ம் என் மேல கரண்ட் பிடிச்சா கரண்ட் தான் உங்க கிடுக்கிடுக்கிறான் அப்படி நானே உள்ள பூந்தங்கொத்தா டேஞ்சர் பல்பு புட்டுங்கண்ணா அந்த டப்புன்னு வெடிச்சது.
ஆமா.
என்னாச்சு?
தப்புன்னு வெடிச்சது, வெடிச்சிச்சு.
டான்ஸ் போற பீஸ் பிடிச்சேன். புடிச்சாங்க அம்மா மூணு மூட்டைய. இங்க பிரிச்சா மாட்டிக்குவான், இங்க பிரிச்சா
மாட்டிக்குவ.
இங்க பிரிச்சா மாட்டிக்கணும். அப்படியே மூணு சந்து உள்ள போய் பிரிச்சு பார்த்தா ஏரிக்குள்ள எல்லாம் ஐரு விட்டு திருடுறான்னு போய் திருட போய் பழைய பூலு நூலும் பழைய பஞ்சாங்கம் தான்.
பின்ன ஐரூட்ல என் மயிரா இருக்கும்.
நீ எங்க திருட போன?
ஏ நான் எங்க திரும்ப போறேன்? ஆனா ஆள்ல டூரு, ஆனா ஆள்ல டூரு யாருமே ஆபத்தா.
ஆலத்தூர் பக்கம் அரிவருவா 100.
சரி, சங்கராபுரம் நம்ம போற வழியா?
ஆமா,
நம்ம சங்கராபுரம் பக்கம் கூத்துக்கு போனாலும் அந்த பக்கம் தான் போவோம்.
சங்கராபுரம் டு திருவண்ணாமலை ரோடு.
ஆமா,
ஆலத்தூர் பக்கம் அரிவருவானூர்.
சரி,
சும்மா அங்க போனா சும்மா பூரா பில்டிங்கும் கண்ணாடி பில்டிங்காவே இருக்குது.
ஆமா, உக்கால ஓடி விடுங்க. எங்க தான் இவனை பணம் வச்சிருக்கோம்னு தெரியல.
எங்க வச்சிருக்கான்னு தெரியல.
ஆஹா,
சும்மா நான் வச்சு வளர்க்கிற மாதிரி ஒரு உடும்பு.
ஆமா, ஆஹா, எதுக்கு?
அந்த உடும்புல கழுத்தை கட்டி விட்டேன். வேலை வச்சு செவுத்த பிடிச்சது. எதுக்கு?
உடும்பு புட்டியா புடிக்கணுமா?
ஆமா, இழுக்குன்னு சொல்லிட்டு கட்டி விட்டேன்.
அந்த மாதிரி போட்டு இருக்கணும் ஆஹா,
வேலை வச்சு செவுத்த பிடிச்சது.
ஆஹா, ஏறி ஆஹா, ஆ,
அந்த புட்டிச்சு நான் மேல ஏறி போனேன். மேல ஏறி போட்டா சும்மா ரூம் உள்ள போனா சும்மா பொட்டி பொட்டியா பொட்டி பொட்டியா பொட்டி பொட்டியா பொட்டி பொட்டியா அடிக்க வச்சுக்கிறானுவ.
கீழே இருந்தா மாட்டிக்கணும், அவனை மே மாடியில வச்சிருக்கானுங்க.
மேமாடியில பொட்டி பொட்டியா அடிக்க வச்சுக்கிறானுவ.
ஆஹா, ஆஹா, ஆ, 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 அப்புறம்
இந்த கையில் 4 பொட்டி, இந்த கையில் 4 பொட்டி எடுத்துக்கிட்டு அருவேரமணி ஏறி உள்ள போன ஒரு கருவேல முழுதோப்பு. அங்க போய் பூரா திறந்து பார்த்தா பூரா பழைய பில்லாடும் பழைய மயிரும் தான் இருக்குது.
ஆ, ஆ, பரியாரி வீட்டுல என்ன மயிர இல்லாத வேற என்ன மங்காயமா இருக்கும். இங்க பாத்தியா ஓடுற
ஏய்
ஆறா யார் தூங்குறாங்க அவங்கள்ட்ட பூரா பூரா.
சொந்தக்கார பள்ளிக்காரல சேர்ந்தாவா? யாரு? ஏய் அண்ணா,
ஓ ஆமா, ஏணி வச்சு எப்படி புடுங்கிறது இல்லையா?
பவுடர் காலியா?
ஏய்
பெண்ணே,
ஏய்
வாயை வீட்டு வந்தால
ஏய்
ஏய் போய் ஏணி எடுத்துட்டு வா. போய் எடுத்து புடிங்கிட்டு வந்துடுவா.
எதுக்கு?
மாட்டு
நம்ம வீட்டுல மாடு இருக்குதா?
ஓ ஆமா, சரி. அப்படியா இருந்தால் சந்தைக்கு போயிட்டு, திரும்ப சந்தைக்கு போயிட்டு மாடு பிடிச்சிட்டு வரேன்.
சந்தைய மாடு பிடிக்க போறா?
ஆமா, ஒரு 50,000 எடுத்துட்டு போறேன்.
ஆம்பளை, நம்ம வீட்டுல ஒரு கொண்டை சாவல் இருக்குது.
ஆமா,
இன்னைக்கு சாவடிக்கல நானு.
என்ன சாவடிக்கிறியா?
ஒண்ணு சாவடிக்கல, வீட்டுல ஒரு சாவல் அஞ்சா சாவல் அடிச்சு பாதி குழம்பு வச்சு பாதி கறி வறுவல் பண்ணி ரெண்டு பேரும் சாப்பிட்டு பாதி போட்டு ரெண்டு பேரும் உக்காந்து பேசலாம், புடுக்க எடுத்துருவோம் கிட்ட தானா.
ஏய்
என்ன பேசுறதுக்கு அம்மா நேரம் பேசுறேன். ஏய், அப்படியே இருந்தா 50,000 ரூபாய் பணம் எடுத்துட்டு போறேன்.
ஓய்
50,000 1 லட்சம் கூட ஆகும். இப்ப பிடிக்க மாட்டுக்கு போய் மாடு பிடிச்சிட்டு வரேன்.
ஆமா,
பத்திரமா வீட்டுல இரு.
ஐயோ, நான் வீட்டுல இருக்க மாட்டேன்.
ஏன்
ஊருக்கு ஊருக்கு வந்து திருடு காப்பாரு சொல்றாங்க.
அப்புறம்
ஆமா, நம்ம வீட்டுல 50 பவுன் நகை இருக்கு.
இருக்குது,
ஐயோ, நகை போனாலும் பரவாயில்ல, என்ன போட்டு கொய கொயன்னு கொயப்புறோம் மாமா.
பரவாயில்ல. கோயப்படா போனா ஒண்ணு கொடுத்தாக்கா பேர் வச்சுட்டு போறேன்.
வாங்கிட்டு படுக்கிறது ஒண்ணு, அவன் சுடுகாட்டில் சாப்பிடுறது ஒண்ணு.
அதனால மாமா 50 பவுன் எடுத்து நான் பத்திரமா வச்சுக்கிட்டேன். ஆனா ஒண்ணு, உன் கிட்ட 50,000 பணம் இருக்குன்னு யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
கண்டிஷன், நானும் வாங்கிட்டு 50 பவுன் இருக்குதுன்னு யாருக்கிட்டும் சொல்ல மாட்டேன்.
போவோம்.
அதான்
ஏய் கூட்டம் இது என்னது?
என்ன
ஏய்
ஏய்
வா மாப்பிள,
ஏ வா மச்சான்.
இங்க வாடா சகலா.
ஏண்டாண்ணா?
கேள்ற நீ கேள்ற.
என்ன வாய் நப நபன்னு இருக்குது.
ஓ
ஒரு பீடி இருந்தா ஒண்ணு கூட
என்கிட்ட சுட்டு தான் இருக்குது.
சுருட்டு இருக்குதா?
ஆமா, புகை நிறைய வரும், வச்சு ஈக்கணும்.
வருமா? எங்க வச்சுக்கிற கூட பாப்போம்.
காணோம். இல்ல அது காணோம். என் பொண்டாட்டி எடுத்துட்டு விட்டா.
காணாமா? ஏனோ அதெல்லாம் போட்டோம்.
ஓ போட்டோம்.
ஒரு வெத்தலை தான் ஒண்ணு கூட.
என் வாய் நம்ம நம்மன்னு இருக்குது.
ஏ மாமா, ஏ மாமா, 50,000 பத்திரம்.
அதுக்கு நம நமன்னு இருக்குதா? ஓய், நீ 50 பவுன் பத்திரமா வச்சிரு.
ஏய்
வெத்தலை வெத்தலை என் பொண்டாட்டிகிட்ட ஒரே வெத்தலை தான் இருக்குது,
ஏன்னா ஒரு வெத்தலை ஒண்ணு கூட.
சரி,
அதை கேட்க முடியாது.
நான் கீச்சுக்குவேன்.
நான் எத்தனை இடத்துல கீச்சிருப்பேன்.
ஏய், வெத்தலையை கேட்கலாம்.
சரிடா, அதெல்லாம் விடு. ஒரு பாக்கு ஒண்ணு கூட.
எனக்கு பாக்கு கொட்டை பாக்கு ஒன்று குடிச்சுனா போட்டுட்டு வெத்தலை கூட சப்புக்கு சப்புக்குன்னு மென்னா அருமையா இருக்கும்.
என்கிட்ட கொட்டை பாக்கு தான் இருக்குது.
அந்த பாக்கு தான் நல்லா இருக்கும்.
கொட்டையை பிரிக்குவியா?
எடுத்து போடுறாங்க எடுத்து போடுறாங்க.
பிதிக்கிற இடத்துல இப்ப பிதிக்கிறான். சரிடா, அதை விடு. கொஞ்சம் சுண்ணாம்பு கூட.
அது என் பொண்டாட்டி கரண்ட் இருக்குது, நான் நோண்ட முடியாது.
நோடு.
இங்க யாரோ மச்சான் மாதிரி பேசிட்டு
அத நான் நோண்டிக்கிறேன்.
நீ நோண்டியா?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த காட்டு வழிக்குள்ள ஆளே அண்டாத புதாரெல்லாம் கிடக்குது. இங்கெல்லாம் திருடக்கு போற அதிகமாச்சே.
ஏ 50 பவுன் பத்திரம் யாருன்னு சொல்லாத.
ஏன்னா இப்ப எங்க போறீங்க?
நானா அதே எதுக்குடா கேக்குறேன்?
இல்ல எங்க போறீங்க? எங்க போற? எங்கடா போற? எங்கடா போற? எங்கடா போற?
யாரா
டேய், நாங்களா திருடர்கள்.
இங்க பாரு, திருட்டு மாமா,
திருடலாம்.
டேய்,
திருட்டு மாமாவா?
இவன் அடிக்கிறான், இங்க காருக்குதுடா கத்தி.
ஏய்,
ஐயோ சார் பாக்குறான். டேய்
அவன் நெஞ்சில குத்துவான், நான் குஞ்சில குத்துவேன்.
எர்ரா எர்ரா எர்ரா. என்னடா இது? என்ன இது? என்ன இது? என்ன இது? என்ன இது? அவர் சட்டைய, அவரா சட்டைய, அவரா சட்டைய. ஏ மாமா, பாவம் சின்ன பசங்க அடிக்காத.
என்ன அடிக்கிறாரு?
அவர்ரா சட்டைய அவர்ரா அவர்ரா
அவங்க
அவர்ரா அவர்ரா அவர்ரா.
அவர்ரா அவர்ரா. நாங்களும் சட்டை போடாம இருக்கிறோம், உனக்கு தான் கீக்குது சட்டை.
ஏண்டா உலக போட்டியில சாம்பியன் பட்டம் வாங்கணும், நானே சட்டை போடல.
அவர்ரா அவர்ரா அவர்ரா
என்ன கிறங்கமுடா போ.
அவர்ரா.
எப்பா எங்க வீட்டுக்கார சட்டை கைட்டு போட்டு சட்டை அடிக்க போறாங்க.
ஏ சட்டை போட்டுங்க.
அங்கதான் ஓடுற அங்க.
கழுத்தா யாராவது பேசுறீங்க?
ஏய் ஏய்,
கழுத்துறா
என்னத்த
யாரா வேஷ்டி அவர்ரா? ஏ அவர்ரா வேஷ்டிய, அவர்ரா வேஷ்டிய.
கழுத்துறா வேட்டிய வர்றா அவர்றாங்க ஓயா
ஏய் என்ன
என்ன?
ஏண்டா ஆம்பளா அட புண்ணு தானே புண்ணியறாமா என்ன வந்து பாவாடை கட்டி வந்துக்கிறா?
ஏண்டி நீ லிங்கத்து வாங்கினா நீ பாவாடை.
அவர்ரா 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 அவர்ரா.
உள்ள பேண்ட் போட்டு போறா.
ஏடா இரு. ஏய் எடா என்னமா இருக்குது? அவர்ரா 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 அவர்ரா.
உள்ள கை வச்சு பாத்தியா?
உள்ளார இருக்குது.
ஏப்பா எங்க வீட்டுக்கார பெயிண்ட் அவுத்து போட்டு சட்டியோட இந்த கையில 10 மணி அடிப்பார், இந்த கையில 10 மணி அடிப்பார்.
ஒரு மனுஷனுக்கு எத்தனைடா போடுறது? அவர்ரா அவர்ரா அவர்ரா
ஐயோ
ஏய் வர பாப்பா எங்க வர்ற பாப்பா.
அவர்ரா அவர்ரா அவர்ரா.
அவர்றா அவர்றா
சத்தியாவுக்கு என்ன பண்ண போறீங்க?
அவன் உன்னை பிடிச்சி ஊம்ப போறோம்.
ஐயோ வலிக்கும் வலிக்கும்.
அவர்ரா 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 அவர்ரா. ஓய் அவர்ரா அவர்ரா.
அக்காடா ஓடி. ஐயோ அவுக்காதடா அவுக்காதடா அவுக்காதடா.
இருடா. என்னடா அவ கதை? என்னடா அவ கதை?
ஏய் நீ பாத்து பாருடா. ஏய்
இப்ப
ஏய், நீங்க சரியான ஆம்பளையா இருந்தா, மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, நீ ஆம்பளையா இருந்தா எங்க வீட்டுக்காரர அந்த கோவத்தை அவுத்து கட்டு.
இது அவுக்காதீங்க. இது அவுத்தீங்கன்னா பயந்துடுவீங்க.
ஆ
அப்புறம் இதுக்கு ஏகப்பட்ட செலவு பண்ணணும் நீங்க.
ஏறாத ஏறாத
எர்றாங்க மண்டக்கட்டு மாணிக்கா.
ஓ ஐயா புரிஞ்சுட்டானு.
எர்றா கொண்ட புத்திர புத்திர கொண்ட
ஏறா ஏறாத ஏறாத ஏறா ஏறா ஏ ஏறா எடு எடு ஏறாவோம்.
எர்றாங்க. சரி சத்தம் போடாத. சரி இங்க வா. 50,000 பணம் 50,000 பணம்னா அங்கிருந்து ஒண்ணு கேட்டுட்டேன். இங்க இருந்து என்னமோ 50 பவுன். 50 பவுன் அது என்னது?
ஏண்டா நானும் என் பொண்டாட்டியும் பேசிக்கிட்டோம்.
சரி
அதை எவன்கிட்ட ஊம்புறதுக்கு அதை கேட்டீங்க நீங்க.
ஏய்
போறப்போ ஏய் ஏய் போ
எவன்டா
போட்டா
அங்க போற, அங்க உட்கார, உட்கார்றாங்க.
ஏய் உட்காரா, ஏய் உட்காரா, ஏய் இப்படி போடா, இப்படி போடா, உட்காரா, உட்காரா,
நான் பிளாட்ஃபார்ம் உட்கார.
மாமாய், அவங்கள அடிச்சு போட்டியா?
உட்காரு.
அவன் மயில புடுங்கணும்.
ஏன் மாமா கை வைக்கிற மாமா? ஏன் மாமா கை வைக்கிற?
ஏய், நான் கை வைக்கிறேன்.
ஏய் ஏய் படிக்க போடா, ஏய் படிக்க போடா.
ஐயோ ஐயோ, ஏ அப்பா, ஏ அப்பா, ஏ மாமா, ஏ மாமா,
ஏய் ஏடோ, ஏய்
ஏ மாமா,
ஏய், அங்க
ஏ மாமா, மாமா,
ஏண்டி நீ யாரு புள்ள?
மாமா, அவன் பவுனு புடுங்குறேன்னு.
மதுரி. ஐயோ.
மாமா, ஏ மாமா, அவன் பவுனு புடுங்குறேன்னு.
சக்கரை வரைக்கும்
மாமா.